SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு அழகான வளமான தலையீத்து சினை கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கிடாரிகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொத கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 4 பல் தலைச்ச கிடாரிங்க. ஒரு ஜெஸி செவல சட்டை அருமையான ஒரு தலைச்ச கிடாரி, நல்ல ஒரு வளமான கிடாரியாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரி, அழகில் சிறந்த கிடாரி, நல்ல உயரத்தில், நல்ல நீல நெட்டில், நல்ல பொறுமையான குணம் கொண்ட மாடா இந்த கிடாரி சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயரத்தில் இருக்குது, அழகான கலரில் இருக்குது, நல்ல கால் வளத்தில் அருமையான மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 15 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல வளமான காம்பு அமைப்பு, நல்ல அளவான இடைவெளியில் நல்ல அருமையான பொறுமையான குணம் கொண்ட கிடாரி. சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடிக்குச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு அழகான மாடாக பார்க்குறீங்க, இளம்பொருளாக பார்க்குறீங்க, நல்ல குணத்தில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கிடாரி ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். இந்த கிடாரிக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரூபாய் 53,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத்தம் வீடியோவில் 2 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் முதல்ல பார்த்த மாதிரி ரெண்டாவது கிடாரியோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த கிடாரியும் பாருங்கள், அழகுக்கு குறையே கிடையாது. இன்னும் அழகான முகலட்சணத்தில் இருக்கு பாருங்கள். நல்ல குழி நெத்தியில், குட்டை மூஞ்சில், நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல ஒரு HF cross கிடாரியாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதுவும் ஒரு தலைச்ச கிடாரி தான். இந்த மாடும் 4 பல் தலையீத்து கிடாரி தாங்க. ஸோ 2 மாடுமே 4 பல் தலைச்சனுக்கே விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு குவாலிட்டி, ஷோ குவாலிட்டி மாடாக இருக்குங்க.
இந்த மாட்டோட காம்பு ஸ்பேஸ் பாருங்கள். அப்படி மாட்டை சுற்றி காட்டும் போதே உங்களுக்கு தெரியும் மாட்டோட காம்பு ஓலம்லாம் எந்த அளவுக்கு இருக்குது. நாலுமே கருங்காம்பு தான். மாட்டோட அழகுக்கே மாடு விற்கும்.
எங்கெங்க போகிற?
நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. நல்ல தரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு. ஆக்சுவலாக ரெண்டு மாடுகளுமே தலைச்சனுக்கு ஒரு 13 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மொதல் மாடு ஒரு 13 லிட்டர், இரண்டாவது மாடு ஒரு 13 லிட்டர், தோராயமாக ஒரு 26 லிட்டர் கறவை ஜோடியாக தலைச்சனுக்கே எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த ஈத்துக்கு கறவை மாறுபடும், மாடு மாறுபடும். நல்ல விலைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாட்டுக்கும் சுழி தவறு இருக்கா அப்படின்றதையும் காட்டுறாரு மாட்டின் உரிமையாளர். தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துலாம். காம்புக்கான வளத்தை பாருங்கள். நல்லா ஒரு 2 ஈத்து கறந்த மாட்டோட காம்பு மாதிரி இருக்குது. நல்லா வளமான காம்புகள். இதுவும் நல்லா மடி எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்றாங்க. ரெண்டு மாட்டுக்கான டெலிவரி டைமும் 15 நாள் இருக்குங்க.
மாட்டோடி.
ஸோ லாங் ட்ராவல் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. அதே போல் ரெண்டுமே ஒரு ஜோடிக்கு அவ்வளோ அழகாக பொருத்தமாக இருக்குது. செவலை கலரில் ஒரு மாடு, ஒரு கருப்பு சட்டையில் ஒரு மாடு, அவ்வளோ அழகான பொருத்தமான மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டிற்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 54,500 சொல்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்த்துருக்கோம். அதுக்கான விற்பனை விலையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு 1000 ரூபாய் முன்ன பின்ன வித்தியாசம். இந்த மாடு ஒரு 1000 ரூபா கூட்டி சொல்கிறாங்க, அது ஒரு 1000 ரூபா குறைச்சி சொல்கிறாங்க.
எங்கெங்க போகிற?
ரெண்டுமே 4 பல் தலைச்சங்கடாரி, 15 நாள் டெலிவரி டைம், 13 லிட்டர் கறவை திறன், சுழி சுத்தம், மடிக்கூச்சம் கிடையாது. இப்படி எல்லாமே சொல்லிகிட்டே போகலாங்க. வீடியோவில் தெரியுது அவர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.